தமிழக வெற்றி கழகத்தினுடன் கூட்டணிக்கு வர இருக்கும் பிரபல கட்சிகள் அதிர வைக்கும் அதிர்ச்சி ரிப்போர்ட். தமிழக வெற்றி கழகம் புதிய கட்சியாக இருந்தாலும் ஆரம்பித்த ஒரு வருடத்திலேயே தமிழகத்தில் மிகுந்த அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. அந்த அளவிற்கு நாளுக்கு நாள் தமிழக வெற்றி கழகம் பெரும் வளர்ச்சியை பெற்று வருகிறது. thalapathivijay அவர்கள் தற்போது ஜனநாயகன் படத்தின் படப்பிடிப்பை முடித்துக் கொடுத்துள்ளார். இனி அவரது முழுநேர அரசியலை களத்தில் காணலாம். இந்த வாரத்தில் தமிழக வெற்றி கழகத்தில் புது புது முகங்கள் இணைய உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி உள்ளது. தமிழக வெற்றி கழகத்தின் முதல் பொதுக்குழு கூட்டத்திலேயே தலைவர் vijay அவர்கள் பேசிய ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்ற வார்த்தை இப்போது பெரும் தீயாக பற்றி வருகிறது. திமுகவில் உள்ள கூட்டணி கட்சிகளான காங்கிரஸ், விடுதலை சிறுத்தை மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சிகள் பெரும் குழப்பத்தில் உள்ளன. காங்கிரஸ் நிர்வாகிகள் கூட்டத்தில் திமுக கூட்டணியில் அதிக இடம் கிடைக்காவிடில் கண்டிப்பாக தமிழக வெற்றி கழக கூட்டணிக்கு செல்ல வேண்டும் என முடிவு செய்துள்ளனர். விடுதலை சிறுத்தை கட்சியிலும் நிறைய நிர்வாகிகள் தமிழக வெற்றி கழக கூட்டணிக்கு தான் செல்ல வேண்டும் என திருமாவிடம் கோரிக்கை வைத்தும் வருகின்றனர். கம்யூனிஸ்ட் கட்சிகளும் அதிக சீட்டுகள் வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்துள்ளனர். இது தற்போது திமுகவிற்கு பெரும் அடியாக அமைந்திருப்பதாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. விஜய்க்கு பெரும் பலமாக கருதப்படுவது இளைஞர்கள்தான். அந்த இளைஞர்களால் தான் விஜயின் அரசியல் வாழ்க்கை பெரும் பலம் பெற்று வருகிறது. தற்போது மகளிரும் தமிழக வெற்றி கழகத்திற்கு ஆதரவாக செயல்பட தொடங்கியுள்ளனர். 2026இல் தமிழக வெற்றி கழகம் ஆட்சியை கைப்பற்றி vijay முதலமைச்சர் நாற்காலியில் அமர அதிக வாய்ப்புள்ளதாக அரசியல் வட்டாரங்களிலும் பொதுமக்களிடமும் பரவலாக பேசப்பட்டு வருகிறது.